Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Sai Aarthi's Vlog. என்னுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இன்றைக்கி சூப்பராக ஹெல்த்தியாக ஒரு சிம்பிளான ரெசிபி பார்க்க போகிறோங்க. முருங்கைக்கீரை வச்சு சூப்பரான ஒரு சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். இது ரைஸ்க்கு சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நான் ஒரு குக்கரில் வந்து ஹாஃப் கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இது லைட்டாக வறுத்தது, நீங்கள் வறுத்துட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான தண்ணி ஒரு கப்பை ஆட் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் வந்து நான் விளக்கெண்ணெய் விட்றேங்க, பருப்பு நல்லா வேகிறக்காக. லிட்டு போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து நிறையா இருக்குது. வீக்லி நம்ம ட்வைஸ் த்ரைஸ் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. வெங்காயம் வந்து இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இது சப்பாத்தி, ரைஸு, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இருபது சின்ன வெங்காயம் எடுத்து இப்படி ஹாஃபாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தாங்க இந்த கிரேவிக்கு போட போகிறோம். நீங்கள் கட் பண்ணி போட வேண்டாங்க, இந்த மாதிரி ஹாஃபாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ண வேண்டாங்க. மிளகாய் தூள் எதுவும் இதுக்கு ஆட் பண்ண போகிறது இல்லை. காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தாங்க. கருவேப்பிலை ஒரு கொத்தை எடுத்துக்கோங்க. இப்போ லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பருப்பு நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. நல்லா கரண்டி விட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்குங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் குக்கிங் ஆயில் நீங்கள் எது வேணாலும் ஊற்றிக்கிங்க. கடுகு போட்டுக்குங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஜீரகம் ஆட் பண்ணுங்க. ஜீரகம் நல்லா லைட்டாக சவந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் தக்காளியை ஆட் பண்ணிக்கலாங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஒரு கொத்து. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். பருப்பை ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லிட்டு போட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் விட்டுறலாங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு, பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்சு ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லிட்டை போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வெந்துருச்சுங்க. குழம்பும் கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை ஆட் பண்ணுறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லிட்டை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் திரும்பவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. சூப்பரான பாசிப்பருப்பு வச்சு முருங்கைக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பாசிப்பருப்பு தால் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ்க்கும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான பாசிப்பருப்பு வச்சு முருங்கைக்கீரை குழம்பு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் நிறைய ஹெல்த்தியான ரெசிபீஸ் இருக்குது. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனல் Sai Aarthi's Vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை மறந்துடாமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you so much.